பார்த்தோன்னே படக்குன்னு எடுத்து டபக்குன்னு குடிக்கணும்னு தோணுதுல, தோணணும். ஏன்னா நமக்கெல்லாம் தோணி இருக்கு. இதெல்லாம் நம்ம ரொம்ப வருஷமாவே சாப்பிட்டு வந்த ஒரு ரெசிபி. இந்த ரெசிபியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது மிக்சர் ஜூஸ். இது எல்லா juice கடையிலையும் இப்ப கிடைக்கிறது இல்ல. ஏன் இந்த ரெசிபியை செய்யறது இல்லைன்னு தெரியல. இதையும் தாண்டி juice கடையில பால் சர்பத்து, பாதாம் மில்க், ரோஸ் மில்க், சாக்லேட் மில்க்குன்னு களமிறங்கியாச்சு. கூடவே கொஞ்சம் ஆப்பிள் juice, மாதுளை juice, பப்பாயா juice, தண்ணிப்பழ juice, முலாம்பழ juice, சாத்துக்குடி juice அப்படின்ற மாதிரியான ஐட்டங்களும் ஓடுது. ஆனா இந்த மிக்சர் ஜூஸை மட்டும் ஏன் விற்க மாட்டாங்கன்னு தெரியல. ஆனா நம்மளாம் சின்ன பிள்ளையில பாத்தீங்கன்னா இந்த பழமுதிர் சோலை அப்படின்னு போர்டு போட்ட கடைங்கள்ல எப்படியாவது நம்ம அம்மா அப்பாவை வம்பு கடையா இழுத்துட்டு போயாச்சும் வாங்கி கொடுத்தாலே குடு, வெயிலுக்கு குடிச்சே தீருவேன்னு இதை ஒரு கப்பை வாங்கி குடிச்சிட்டு அடிக்கிற வெயில்ல என்னமோ குளு குளுன்னு ஊட்டிக்குள்ள நடந்து வர மாதிரி வீட்டுக்கு நடந்து வருவோம். அப்படி ஒரு சூப்பரான மிக்சர் ஜூஸை வீட்லயே, அதுவும் கலர் பவுடர், கேசரி பவுடர், அதுக்கப்புறம் கலருக்கு ஃபுட் கலர்னு எதுவும் சேர்க்காம எப்படி சூப்பரா இந்த கலர் கொண்டு வரதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம நல்ல ரிச்சான நல்ல டார்க்கான கலர் இருக்கிற பழமா செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்காக நான் நல்லா ரெட்டா இருக்கக்கூடிய வாட்டர் மெலன் எடுத்திருக்கேன். கூடவே நல்ல கலர் கொடுக்கக்கூடிய பப்பாயாவும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலா இந்த ரெசிபியை வாழைப்பழத்தை பேஸா வச்சுதான் செய்வாங்க. நிறைய வாழைப்பழம் கனிஞ்சிருக்கும். பழமுதிர்ச்சோலையில நிறைய கனிஞ்ச பழங்கள் சேலாகாது. அதெல்லாமே இந்த மிக்சர் ஜூஸ் பாத்திரத்துக்கு தான் வரும். அதனாலே சம்டைம்ஸ் வந்து பேரண்ட்ஸ் ஹைஜீன் இல்லைன்னு சொல்லி இதை வாங்கியும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா சுத்தமா செய்யற ஒரு சில கடைகள் பழக்கப்பட்ட இடங்கள்ல தாராளமா வாங்கி சாப்பிடலாம். அதை நம்ம இன்னைக்கு வீட்லயே ட்ரை பண்ண போறோம். எந்த கலர் எதுவுமே சேர்க்காம ரொம்ப நேச்சுரலா. அந்த வகையில நல்லா ரிச்சான ரெட்டா இருக்கக்கூடிய மாதுளையும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஆப்பிளையும் அப்படிதான் நான் செலக்ட் பண்ணேன். அழகான கலர் கொடுக்கும், அங்கங்க மிதந்து நிக்கும் போது வெள்ளையும் சிவப்புமா கண்ணையே பறிக்கும் அப்படின்னு. ஆனா இதை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு புற்றுநோயே வந்துரும் போல அம்புட்டு விஷயத்த கலந்து வச்சிருக்காங்க. துட்டு போட்டு நம்ம வாங்குற ஒரு ஒரு விஷயமும் நமக்கு லட்டு போல வாய்க்கும் வயித்துக்கும் போகுதான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நம்ம காசு போட்டு வாங்குற பொருளை நம்மளே காசை கரியாக்குற மாதிரி விஷயங்கள் செய்ய வைக்கிறது இந்த மாதிரி கலப்படம் நடக்கும் போதுதான். காசு போட்டு இந்த ஆப்பிள வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனா இதுல இருக்க மொத்த சத்துக்களையும் நம்மளால சாப்பிட முடியுமா? கிடையாது. தோல்ல தான் நிறைய ஃபைபரும் நிறைய சத்துக்களும் இருக்குது. ஆனா நம்மளே நம்ம கையால காசு போட்டு வாங்கின இந்த தோலை வேண்டான்னு தூக்கி எறிகிற மாதிரி கலப்படம் பண்ணி வச்சிருக்காங்க. இவ்வளவு வேக்ஸையும் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம அவ்வளவுதான், இன்னைக்கே வந்துட்டு எக்ஸ்பீரி ஆகி அப்பிட் ஆகிட வேண்டியதான். இந்த மொத்த மெழுகையும் இப்படி மொழுகி வச்சிருந்தா எங்கன்னு நான் இதை சாப்பிடுறது சொல்லுங்க. இந்த மாதிரியான கலப்படத்தை பண்ணி இதை பளபளன்னு யாரு கேட்டா இப்படி விற்கணும்னு? நீங்க என்னவோ துட்டுக்கு லாபம் பார்க்க செஞ்சு வித்துடுறீங்க. ஆனா நாங்க மெனக்கட்டு இதை வாங்கி அதுல இருக்க மெழுக அதை உருக்கவும் முடியாம எடுக்கவும் முடியாம சொரண்டோ சொரண்டுன்னு சொரண்டி பத்தாததுக்கு பாதி சுரண்டியும் சுரண்டாம சாப்பிட்டு புற்றுநோயை வாயிலையும் வயிற்றுலையும் வாங்கி கட்டிக்கிறது தான் மிச்சம். இந்த மாதிரி சுய லாபத்துக்காக மெழுக மொழுகி விற்கிறவங்களாம் தயவு செய்து நீங்களா பார்த்து திருந்தினாதான் உண்டு. எது எப்படியோ மெட்ரோ மெட்ராஸ்ல நம்ம சமைக்கக்கூடிய பொருட்கள்ல நான் மேக்சிமம் இந்த மாதிரி கலப்படமா இருக்கக்கூடிய பொருட்களை வாங்குறதையும் சமைக்கிறதையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படியும் தவிர்க்கணும்னு தான் பார்ப்பேன். நீங்களும் கொஞ்சம் மெனக்கட்டு கொஞ்சம் நம்ம லேசினஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி காசு கரியானாலும் பரவாயில்ல, சத்துக்கள் நிறைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இந்த மாதிரி கலப்படமா இருக்கிறத தயவு செய்து தூக்கி போட்டுருங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா நமக்கு நிறைய நேரம் பசிக்கும் போது டக்குன்னு எடுத்து படக்குன்னு சாப்பிடணும்னு தோணக்கூடிய ஃப்ரூட்ஸ்ல இந்த ஆப்பிளும் ஒண்ணு. பொதுவாகவே ஆப்பிளை கடிச்சு சாப்பிடும்போது அந்த கிரன்ச்சியா அந்த தோல்ல இருக்க ஃபைபரோட அப்படியே மென்னு சாப்பிட்றப்ப நல்லா வாசமா டேஸ்டா சூப்பரா தான் இருக்கும். ஆனா இந்த வேக்ஸை சுரண்டிட்டு சாப்பிடணுன்றதான் நிதர்சனமான உண்மை. அதனால அவசரப்பட்டு இந்த தோலோட மட்டும் ஒரு நாளும் சாப்பிட்றாதீங்க. இந்த மாதிரி ஆப்பிளை குட்டி குட்டியா வெட்டி ஓரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் மெயினான இன்னொரு ஆளை நம்ம களமிறக்கிறோம். ஆல்ரெடி நம்ம வாட்டர் மெலனை களமிறக்கியாச்சு, பப்பாயா, ஆப்பிள். அடுத்ததா யாருன்னா ஆரஞ்சு. எந்த ஆரஞ்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா நம்ம ஃபேஸை தக தக தகன்னு மின்ன வைக்கும். இதுல இருக்கக்கூடிய நார் சத்து இருக்கு பாத்தீங்களா, அப்பாடி சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃபைபர், அவ்வளோ நார்ச்சத்து நிறைஞ்ச ஒரு அருமையான பழம் இந்த மாதிரி ஆரஞ்சு. அதுவும் இது வந்து கமலா ஆரஞ்சு. ஸோ பாத்தீங்கன்னா தோல்லாம் உரிக்கிறதுக்கு செம்ம சூப்பரா ஈஸியா இருக்கும், ஜாலியா இருக்கும் உரிக்கிறதுக்கே. நாட்டு ஆரஞ்சு நல்ல ஒரு டேஸ்டும் கூட. ஆனா கட்டாயமா லேசா புளிக்கதான் செய்யும், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த புளிப்பும் நல்ல ஒரு இனிப்பும் கலந்தாப்புல ஒரு சூப்பரான ஃபிளேவர்ல இருக்கும். கலர் பாத்தீங்களா? இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய மிக்சர் ஜூஸுக்கு இந்த மாதிரி டார்க்கான பழங்கள் கட்டாயமா நம்ம எடுத்துக்கணும். அப்பதான் எந்த ஒரு ஃபுட் கலரோ கலர் கேசரி எதுவுமே சேர்க்காம நம்ம இதை செய்ய முடியும். அடுத்து பனானா. மிக்சர் ஜூஸ்னாவே கனிஞ்ச வாழைப்பழத்தை பிசைஞ்சு போட்டு செய்யறது தான். அப்ப பனானா இல்லாம எப்படி இந்த ரெசிபியை கம்ப்ளீட் பண்றது? அதனால நான் பனானா கட்டாயமா சேர்க்க தான் போறேன். இதுக்காக நான் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா கற்பூரவள்ளி. ஸோ இந்த கற்பூரம் வந்துட்டு நல்ல தித்திப்பா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வாழைப்பழத்தை தினம் ஒண்ணு குழந்தைங்களுக்கு எப்படியாவது சாப்பிட வச்சிட்டோம்னா அவங்களுக்கு இந்த மலச்சிக்கல்ன்ற விஷயம் எல்லாம் கொஞ்சம் ஓடி போயிடும். ஏன்னா வெயில் காலம், சும்மா தண்ணி குடி தண்ணி குடி நம்ம தான் சொல்லுவோமே தவிர்த்து அவங்க தண்ணியே குடிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்கும். ஸோ அதனால இந்த யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷனும் வராம இருக்கணும். அடிக்கடி juice மாதிரி ரெசிபிஸை செஞ்சு செஞ்சு கொடுங்க. அதுல நம்ம ரெடி டு ஈட்டா சாப்பிடக்கூடிய இந்த பனானா இருக்கு பாத்தீங்களா, எனி டைம் எப்ப வேணா சாப்பிட்டுக்கலாம். சும்மா வாயில வச்ச உடனே வழுக்கிட்டு போயிருவாப்ல, அப்படி ஒரு சூப்பரான பழம். இந்த பழத்தை சாப்பிட்ட உடனே நல்லா வயிறு திம்முன்னு நல்லா வயிறு நிறைஞ்சாப்புல இருக்கும், பசி எடுக்காது. காலையில சாப்பிட லேட் ஆயிடுச்சுன்னா நல்ல ஒரு செவ்வாழை பழத்தையோ நேந்திரம் பழத்தையோ ஒன்னே ஒண்ணு சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்கும். வயிறு நல்லா நிறைஞ்சாப்புல நல்லா எனர்ஜியா இருக்கும். இப்ப அடுத்து களமிறங்க போறது யாருன்னா கருப்பு திராட்சை. இந்த பழமுதிர்ச்சோலையிலலாம் கொடி முந்திரி போட்டுதான் இந்த ஜூஸை விற்பாங்க. அந்த கண்ணாடி டம்ளர்ல பாக்குறப்ப இந்த கொடி முந்திரி கருப்பு கலர்ல அங்கேயும் இங்கேயும் உருண்டு உருண்டு வாய்க்கு வரும். அது நல்லா இருக்கும் சாப்பிடறதுக்கு ஜாலியா. ஆனா இன்னைக்கு நமக்கு இந்த கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை இவங்க தான் அமைஞ்சாங்க. இருக்கட்டும், நம்ம அடுத்த தடவை செய்யறப்ப கொடி முந்திரியை போட்டு சும்மா உருள விடுவோம். ஆக்சுவலா இந்த திராட்சை பழம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்வீட்டு, லிட்டில் பிட் சோர்னஸோட தான் இருக்கும். அதனால இதை நம்ம மசிக்க முடியாது, முழுசா போடலாம். ரொம்ப நீளமான பழங்களா இருந்தா இந்த மாதிரி நாலு அஞ்சு பீஸா கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அப்ப சாப்பிடும்போது அங்கங்க ஒரு ஒரு பைட் கிடைக்கிறப்ப ரொம்ப நல்லா ஜாலியா இருக்கும், நல்ல ஒரு கிரன்ச்சியா இருக்கும் நமக்கு இந்த மிக்சர் ஜூஸ் குடிக்கும் போது. நெக்ஸ்ட் நம்ம யாரை கலர் இறக்குறோம்னா கலர்ஃபுல்லான கிர்னி. ஏன் இந்த கிர்னி தட்டு மேல உட்காந்துருக்கு அப்படின்னா விஷயம் இருக்குது. ஏன்னா அடியில இருக்க டாப்பை கழட்டியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கிர்னி அழகான ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கு இல்லையா, இது ஆக்சுவலா நல்ல ஒரு சூப்பரான சன்செட் ஆர் சன்ரைஸ் கலர்னே சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா மிக்சர் ஜூஸ்க்கு ஒரு சூப்பரான கலரை கொடுக்கும். நல்ல கலர்ஃபுல்லான ஐட்டமா போட்டு செய்யறதால எதுக்குங்க தேவையில்லாம கேசரி பவுடர், ஃபுட் கலர்லாம் இதுல ஊத்திக்கிட்டு எந்த ஒரு கலர் ஏஜென்ட்டுமே இல்லாம நம்ம பழமுதிர் சோலையில கிடைக்கிற மாதிரியான ஒரு அழகான கலர்ல தான் இன்னைக்கு இந்த ரெசிபியே நமக்கு வரப்போகுது. இப்ப இந்த கிர்னியையும் குட்டி குட்டி துண்டுகளா எடுத்து வச்சிருக்கேன். இப்ப எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா மிக்சர் ஜார்ல போட்டு கொஞ்சம் கோர்ஸா அரைச்சுக்க போறோம். ரொம்ப போட்டு கர கர கரன்னு அப்படியே வந்து சூப்பரா அரைச்சு நீர்க்க ஜூஸா பிழியக்கூடாது, கொஞ்சம் கோர்ஸா அப்படி இருந்தாதான் இந்த மிக்சர் ஜூஸ் அப்படியே ஸ்பூன்ல அள்ளி சாப்பிட்றப்ப சூப்பரா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் தண்ணி பழத்தை சேர்த்துக்கிறேன். தண்ணி பழம் அப்படின்றது ஆஹ் தர்பூசணி இருக்குல்ல அது. ஸோ இந்த தண்ணி பழத்து கூட கொஞ்சம் பப்பாளி, ஒரு ரெண்டுல ரெண்டரை ஸ்பூன் ஜீனி போட்டா போதும். ஏன்னா எல்லா பழமுமே தித்திப்பான சோர்ஸ் தான். ஸோ அதனால சுகர் ரொம்ப பெருசா தேவைப்படாது. இது கூட கருப்பட்டி, நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, அச்சு வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். பட் கலரை மாத்தி விட்டுரும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு என்ன பண்ணிட்டேன்னா ஜீனி மட்டுமே சேர்த்துக்கிட்டேன். அப்பதான் ஃபுட் கலர் சேர்க்காம ஆக்சுவலா என்ன கலர்ல இந்த ரெசிபி வருதுன்றதை நான் காட்டணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி சேர்த்திருக்கேன். நல்லா வாழைப்பழம், அது கூடவே நம்ம எடுத்து வச்சுட்ட கிர்னி எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ஆரஞ்சு பழத்தை ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பார்த்துக்கோங்க, புளிப்பு எந்த அளவு இருக்கு அப்படின்னு. ஆரஞ்சு நல்லா கலர் கொடுத்தாலுமே அந்த புளிப்பு நமக்கு ரொம்ப தேவைப்படாது இந்த ரெசிபிக்கு. அதனால நான் வந்துட்டு ஒரு ஃபுல் பழம் உரிச்சா கூட நான் ஒரு மூணு நாலு ஸ்லைஸ் தான் சேர்த்தேன். ஸோ இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொரகொரப்பா கொஞ்சம் அப்படியே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு ஒரு கோர்ஸாக அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிரன்ச்சீஸை சேர்த்துக்கலாம். இதுக்காக நம்ம என்னென்ன போடுறோம்னா ஆப்பிள், கொஞ்சம் கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, மாதுளை முத்துக்கள் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வாட்டர்மெலன் கூட குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்கேன், அதை ஃபைனலா சேர்த்துக்கலாம். பாக்குறதுக்கு நல்லா செக்கச்செவேல்னு செம்மையா இருப்பாப்புல. இது எல்லாத்தையும் அப்படியே லைட்டா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பாக்குறதுக்கு ரொம்ப கெட்டியா அப்படியே திக்கா இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். பட் கொஞ்சம் டைம் ஆன பிறகு நல்லா செட் ஆகி வந்துடும். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு ஐட்டமும் சேர்க்க போறோம். அதை போட்ட உடனே இன்னும் நல்லாவே உங்களுக்கு ஒரு ஃப்ளோயியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜ்ல தித்திப்பு போதுமா அப்படின்னு லைட்டா ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் செக் பண்ணிக்கோங்க.
எனக்கு இப்போ வந்துட்டு சுகரோட லெவல் கரெக்டா இருந்தது. ஏன்னா இதுல ஆல்மோஸ்ட் எல்லாமே தித்திப்பான பழம் தான். அதனால இனிப்போட அளவு நல்லா கரெக்டா பர்ஃபெக்டா இருக்குது. இப்போ நான் வந்துட்டு டாப்பிங்ஸா எல்லா பழங்களையும் போட்டுட்டேன். இந்த வாட்டர் மெலன் மட்டும் இன்னும் ஃபைனலா போடணும். அது கூடவே நீங்க ஐஸும் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி மிக்சர் ஜூஸ் சாப்பிட்றோமோ அது கொஞ்சம் சில்லுன்னு இருந்தாதான் சூப்பரா இருக்கும். அதனால லாஸ்டா அப்படியே வாட்டர் மெலனையும் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். பாக்குறதுக்கே செம்ம அழகா இருக்குதுல, கண்ணையே அப்படியே பறிச்சு எடுக்கிற மாதிரி கலர்ஃபுல்லா இருக்குது. இதை நான் இன்னைக்கு செஞ்சுட்டு இன்னும் ஒரு பத்தே பத்து நிமிஷம் தான் மொத்த பவுலும் காலி ஆயிரும். ஏன்னா இது மோஸ்ட் வாண்டட் ரெசிபி. ஏன்னா நிறைய ஜூஸ் கடைக்கு போறோம், இந்த ரெசிபி கிடைக்க மாட்டேங்குது. அதனாலே மைண்ட்ல டிஃபால்ட்டா செட் ஆயிருச்சு, இதை சீக்கிரமா செஞ்சு சாப்பிடணும், சீக்கிரமா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. சோ அந்த ஒரு ஆர்வத்தோட ஈகரோட சில் சில்லுன்னு ஐஸ் கட்டியையும் உடைச்சு போட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ்ல ஊத்தி வச்சிருந்தேன். அது பாதி ஐஸ் ஆயிருக்கு, மீதத்தை காணோம். ஸோ இருந்தாலும் நமக்கு இந்த அளவுக்கு சில்னஸ் போதும். ஸோ இப்போ வந்து நல்லா அதையும் கொஞ்சம் நல்லா ரஃப்பாவே உடச்சு போட்டுக்கலாம். நேரம் ஆக ஆக அப்படியே நல்ல சில்னஸோட சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த பழரசத்துல இந்த மிக்சர் ஜூஸ்ல எல்லா சத்துக்களும் இருக்கிறதால ஒரு சூப்பரான எனர்ஜி பேக்கேஜ் தான். நல்லா அடிக்கிற வெயிலுக்கு மட்ட மதியானத்துல இப்படி ஒரு கிளாஸ் குடிச்சீங்கன்னா சும்மா அமிர்தமா இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்றேன், இப்ப Iftar spl ரெசிபிஸும் நம்மளுடைய மெட்ரோ மெட்ராஸ்ல போயிட்டு இருக்குது. நல்லா இந்த மாதிரி ஹெல்தியான ஒரு ரெசிபியை செஞ்சு நீங்க உங்களுடைய இஃப்தார் மெனுவோட சேர்த்துக்கங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். வீட்டுல எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து இதை எப்ப செய்வ, இன்னொரு தடவை செஞ்சு கூட, அடிக்கடி செஞ்சு கூட அப்படின்ற மாதிரி எல்லாம் உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரும். அவ்வளவு அழகான இந்த மிக்சர் ஜூஸை நம்ம வீட்லயே ரெடி பண்ணிட்டோம். நீங்களே பார்த்திருப்பீங்க, நான் எந்த ஃபுட் கலரும் சேர்க்கல. ஆனா கடையில கூட இந்த கலர் வராது, அவ்வளவு ஒரு அருமையான கலர்ல வந்திருக்கு. எப்படி சூப்பரா இருக்குதுல்ல? எஸ், ஆக்சுவலா இத நம்ம இந்த மாதிரி சாப்பிட விட ஒரு ஸ்பூன் ஒண்ணு வச்சுக்கணும். அப்பதான் அப்படியே கொஞ்சம் குடிச்சுக்கிட்டும் கொஞ்சம் கடிச்சுக்கிட்டும் அப்படியே சேர்த்து சாப்பிட்றப்ப மிக்சர் ஜூஸ் சும்மா அமக்கலமா இருக்கும். இன்னைக்கு இந்த மிக்சர் ஜூஸ் ரெசிபி எப்படி பண்றதுன்றதை நீங்க பாத்திருப்பீங்க. இன்னொரு ஒரு சூப்பரான ரொம்ப ஹெல்தியான நல்ல ரிச்சான ஒரு ஃபுட்டோட மறுபடியும் பாக்குறேன். நீங்க போற போக்குல கொஞ்சம் அந்த பெல்லை மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. முடிஞ்சா ஒரு லைக்கை போடுங்க, இல்ல அதுக்கெல்லாம் டைம் இல்லையா, it's okay, no problem. நீங்க கண்டினியூவா பார்த்தா மட்டும் போதும், பார்த்தா மட்டும் போதும். ஓகே, பார்க்கலாமா இன்னொரு சூப்பரான வீடியோல? Yes, stay tuned with Metro Madras.